ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகா சிவராத்திரி அப்படின்னாலே எவ்வளோ பெரிய விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அன்றைக்கி நிறைய பேர் வந்து நைட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு இருந்து காலையில் வழிபாட்டை முடிச்சுட்டு அவங்களோட விரதத்தை முடிப்பாங்க. அந்த நாள் சிவராத்திரி அப்படிங்கிறது என்றைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, அதாவது தமிழ் மாதப்படி மாசி பதினாலாம் தேதி மகா சிவராத்திரி வருது. விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி காலையிலேயே எல்லா வேலையும் வீடெல்லாம் வலிச்சு குளிச்சுட்டு நீங்கள் முதன் முதற் கடவுளான பிள்ளையாருக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஒரு அருகம்புல் சின்னதாக வச்சு நீங்கள் வழிபாட ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிச்சுட்டு அன்றைக்கி நாள் முழுவதும் உபவாசமாக இருக்கிறவங்க இருக்கலாம். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தது. நிறைய தண்ணி குடிச்சிக்கோங்க. இருந்துட்டு சாயந்தரம் நாலரை மணிலேருந்து அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் அதையும் பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லாக நாலு கால பூஜைகள் நடக்கும். நீங்கள் அதை முழுசும் பார்த்துட்டு நீங்கள் வீட்லேயே இருந்து வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லை கோயிலுக்கு போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகள்லாம் பார்த்துட்டு காலையில் வந்து உங்களோட விரதத்தை முடிச்சிக்கலாம். ஆனால் தூங்குறது அப்படிங்கிறது வியாழக்கிழமை நைட்டு தான் நம்ம கண்டிப்பாக தூங்கணும். அன்றைக்கி எல்லாராலையும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. Thank you for வாட்சிங்.